கயவர் போல் ஒளிந்திருப்பான் கோபக்காரன். அதுவே கோபம் அதிகமாயிருச்சுன்னா என்ன ஆயிருங்க, நஞ்சாக மாறிவிடும். அது பொத்துக்கிட்டு வெடிப்பாரு பாருங்க, ஒரு அப்படி இப்படி பொத்துக்கிட்டு வெடி, சைலண்ட் கில்லருங்கிற. இன்னைக்கு நம்ம பார்க்க போற செய்தி என்னன்னா, நம் வாழ்க்கை மிக அழகானதுங்க. ஆனா அந்த அழகான வாழ்க்கையில நஞ்சு போல கோபம் வந்து கலந்து விடுகிறது. பொதுவா கோபம் கையால தெரிஞ்சா அது மருந்தும்பாங்க. அதுவே கோபம் அதிகமாயிருச்சுன்னா என்ன ஆயிருங்க, நஞ்சாக மாறிவிடும். அதுதான் அந்த கோபம் நஞ்சு போல் வந்து கலந்து நமது அழகான வாழ்க்கையே கெடுத்துருதுங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம வாழ வேண்டிய வாழ்க்கையே வீணடிச்சிருதுன்னு தான் சொல்லணும். இந்த கோபத்தை பத்தி இன்னைக்கெல்லாம் என்ன சொல்றாங்கன்னா பிபிங்கிறாங்க. அதாவது உயர் ரத்த அழுத்தம் அப்படின்னு சொல்றோம் இல்லைங்களா. அந்த பிபிங்கிறது கோபத்தினாலையும் வருது. கோபத்தினால மட்டும் இல்ல, வேறு சில உணவு பழக்கங்களாலையும் கூட வருது. ஆனால் இதற்கு முக்கிய பங்கு கோபம் தான் சொல்றாங்க. இந்த கோபத்தினால இதுக்கு ஆங்கிலத்துல என்ன பேர் வைக்கிறாங்க தெரியுங்களா? சைலண்ட் கில்லருங்கிறாங்க. பாருங்களேன், ஒரு மனிதனை மறைந்திருந்து கொல்லக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்குது இந்த கோபம் தான். அப்ப இந்த கோபம் நஞ்சுதான் நான் சொன்னது. இதுதான் இந்த கோபத்தை இப்ப வந்து பாத்தீங்கன்னா என்ன வழின்னு பல பேரெல்லாம் இன்னைக்கு சொல்றாங்க. இந்த கோபத்தை எப்படி கையாள்வது, கோபமா இருக்கும்போது நம்ம எப்படி எல்லாம் நடந்துக்கலாம் இன்னைக்கெல்லாம் சொல்றாங்க. ஆனா இதையெல்லாம் பார்த்தீங்க, பல காலங்களுக்கு முன்னாடியே இந்த கோபத்தை எப்படி நாம் வென்று வாழ்க்கையை வளமாக்கி கொள்வது அப்படின்னு நம்மளுடைய ஔவை பாட்டி சொல்லியிருக்காங்க. அது நீதி நூல்ல இன்னைக்கு இருக்குது. அதை பத்தி தான் இன்னைக்கு உங்களோட பகிர்ந்துக்க போறேன். அதுல வந்து பாத்தீங்கன்னா அவங்க முதல் வரி மிக அழகாக எழுதுறாங்க. எப்படி எழுதுறாங்க பாருங்களேன். கற்பிளவோடு ஒப்பார் கயவர் என்று எழுதுகிறார். இப்ப இந்த கற்பிளவோடு ஒப்பார் கயவர்னு என்னன்னாங்க, பொதுவாவே ஒரு ஆள், இங்க ஆளுங்கிறது நீங்க என்னடா ஒரு ஆளுன்னு சொல்றேன்னு கூட, இது அழகிய தமிழ் சொல் ஆள் என்பது. ஒரு ஆள் என்பவர் பாத்தீங்கன்னா நல்லா தான் இருப்பாருங்க. யார் மேலையும் கோபத்தை காட்டக்கூடாது, யார் மேலையும் வெறுப்பை காட்டக்கூடாது அப்படின்னு நல்லா தான் இருப்பாரு. ஆனா அவரை யாராவது ஏதாச்சும் ஒரு சொல் இப்படி தட்டுன மாதிரி இப்படி தட்டுனாங்கன்னா அப்படி பொத்துக்கிட்டு வெடிப்பாரு பாருங்க, ஒரு அப்படி இப்படி பொத்துக்கிட்டு வெடிப்பாரு பாருங்க, அந்த கோபத்தை வெளி காட்டுவாரு பாருங்களேன். அதைத்தான் இங்க சொல்றாங்க, நீ என்ன வேண்டுமானாலும் கற்றுக்கொள், கற்பிளவோடு நீ கற்றது எதுவாக இருந்தாலும் ஒரு கல்லுல எப்படி ஒரு சுத்தி எடுத்து ஓங்கி அடிச்சு அந்த கல்லு பிளக்கிறதோ, அந்த கல்லு ஒரு அடி அடிச்சோம்னா அந்த கல்லு எவ்வளவு தூரம் வேணாலும் பிளக்குங்க. நீங்க அதை பார்க்கலாம். ஒரு சமுட்டி எடுத்து அடிச்சீங்கன்னா ஒரு கனமான கல் பிளக்கும். அப்படி கிளப்பது போல் அதற்குள் கயவர் போல் ஒளிந்திருப்பான் கோபக்காரன், அவன் வெளிப்படுவான்ங்கிறாங்க. எவ்வளவு அழகா சொல்றாங்க பாருங்க. இது நம்ம வாழ்க்கையில எல்லாருக்கும் நடந்திருக்குங்க. நம்ம நல்லா தான் இருக்கணும்னு நினைப்போம், குலசாமி எல்லாம் கும்பிட்டு இருப்போங்க. ஆனா வந்து ஒரு வருவாங்க பாருங்க நமக்குன்னே சில பேரு, அப்படி கோவத்தை அப்படி நமக்குள்ள இருந்து வெளியே பிச்சுக்கிட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நான் சொல்லவே வேண்டாம், உங்களுக்கே தெரியும். ஆனா இதுல நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம், இந்த கோபத்தை எப்படி கையாளுவது என்பதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது முதல் வரியா நான் ஒவ்வொன்னா சொல்லிட்டு அப்படியே நம்ம இதுக்குள்ள போறேங்க.
அடுத்து அவங்க சொல்றாங்க பாருங்க, கடும் சினம் பொற்பிளவோடுங்கிறாங்க. கடும் சினம் பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே. உனக்கு இருக்கக்கூடிய இந்த கடும் சினம் வந்து அதை வந்து ஒப்பாரும் போல்வாரே, அதை வந்து கையாளுங்கிறாங்க. எப்படி? வில் பிடித்து, வில் பிடித்து நீர் கிளிய, வில் பிடித்து நீர் கிளிய எய்துவிடு போல் மாறுக. இங்க இந்த வில்லுங்கிறது ஒரு போர்க்களத்தில் நாம் பயன்படுத்தும் வில் கருவியையும் சொல்லலாம். அதே சமயத்துல இந்த வில்லுக்கு தமிழ் அகராதியில இன்னொரு பொருள் இருக்குதுங்க, பன்மைன்னு ஒரு பொருள் இருக்குதுங்க. இந்த பன்மைக்குள்ள ஒருவருடைய பணிவு, இந்த பன்மைக்குள்ள பன்மைனா ஒருவருடைய பணிவு, நாம் ஒருவர் மேல் செலுத்தக்கூடிய மரியாதை, அன்பு, கருணை, பாசம், இதெல்லாம் அந்த பன்மைக்குள்ள வந்துடும். இதெல்லாம் அந்த பன்மைக்குள்ள வந்துருங்க. அதுதான் இந்த இடத்துல எப்படி அதை நம்ம பார்க்கணும்னா, வில் பிடித்த நீ, உனக்கு கோபங்கள் உண்டாக்கக்கூடிய நபர்கள் வரலாம், வராமையும் போகலாம், அல்லது உனக்குள்ள இருக்க கோபங்கள் நீ அடக்கி வச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அது வெடிச்சிருங்களாமா. இப்போ கோபம் வெடித்தால் என்ன ஆகுங்க? நமக்கும் நல்லதில்லை, நம்மை சுத்தி இருப்பவர்களுக்கும் நல்லதில்லை. ஆனால் கோபத்தை கையாண்டால் அதுதான் பன்மை. இங்க சொல்றாங்க பாருங்க, வில் பிடித்து கோபத்தை கையாளு, பன்மையால் கையாளு. அது நீ ஒருவர் மேல் வைத்திருக்கும் கருணையை பார். அவர் என்னைக்கா ஒரு நாள் நல்லது செஞ்சிருப்பார் இல்லைங்களா, அந்த கருணையை பார், அவர் மேல் உனக்கு இருக்கும் அன்பை பார். அதுதான் பன்மையால் கையாளு அப்படின்னு சொல்றாங்க. பன்மையால் கையா. அப்புறம் அடுத்த வரி சொன்னாங்க பாத்தீங்களா, நீர் கிளிய அப்படின்னா இங்க நீருக்கு வந்து இன்னொரு நீருன்னா நீருன்னு ஒரு பொருள் உண்டு, தமிழ்ல இன்னொரு பொருள் எப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த செயலை செய்வதற்கு நீதான் சரியான ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே போல் நீ செய்த செயல் சரி என்றும் சொல்வார்கள். இப்படி சொல்லக்கூடிய எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வகையில இருக்கும். நீர் செய்யக்கூடிய செயலுக்கு சரியான செயல், நீ செய்தது சரி அப்படின்னா நம்ம இந்த நீர்னு சொல்லுவோம் இல்லைங்களா. அதே மாதிரி நீர் முதன்மையானவன் அப்படின்னு எல்லாம் நம்ம சொல்லுவோம். இது நீர் என்பது ஒருமையை குறிக்கும். இங்க நீர், அதாவது உங்களை சொல்றாங்க தனிப்பட்ட முறையில, உனக்கு தானே கோபம். நம்ம அதை வந்து நீன்னு சொல்லக்கூடிய வார்த்தை கொஞ்சம் ஒருத்தரை குத்துற மாதிரி இருக்கு. இன்னைக்கு நம்ம என்னன்ட்டோம், நீங்கள்ன்ட்டோம். ஆனா பொதுவா நீருன்னு சொல்லணும். நீர் செய்த செயல் ஒருத்தருக்கு நல்லதாகவும் பயனளிச்சிருக்குது, நீர் தவறு செய்கிறாய்ன்னு சொல்லலாம். அது நீர் என்று பொருள்படும். ஒருமை பொருள்ல இது வந்துருங்க. கிளியன்னு சொல்றாங்க பாத்தீங்களா. இந்த கிளியன்னா என்னன்னாங்க, துணிவு, துணி, பொன்முடியால் கொடுக்கப்படும் பரிசுன்னு ஒரு பொருள் இருக்கு. இதை இங்க எப்படி வகைப்படுத்தி பார்க்கணும்னாங்க, அது அழகா சொல்றாங்க பாருங்க. அதுதான் இதுல உள்ள சிறப்புங்க.
சொல்றாங்க பாருங்க, துணிந்தவருக்கு கிடைத்த பொன்னான பரிசு, நஞ்சென்னும் கோபத்தை மருந்தாக கையாளுபவர்களுக்கு வாழும் ஒவ்வொரு நாளும் வாழும் ஒவ்வொரு நாளும் பரிசுதான். நம்மை நாமே சீர்படுத்தி கொள்வதுதான் சான்றோர் சினமாகும். இந்த கிளிங்கிறதுக்கு அவ்வளவு பொருள் இருக்கும். பரிசுதான். நீங்க வாழக்கூடிய ஒவ்வொரு நாளும் உங்களுக்கு பரிசாக கிடைக்கும். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க இன்னைக்கு இந்த பிபிக்கு டேப்லெட் சாப்பிட்றீங்கன்னா வாழும் காலம் எவ்வளவோ அந்த நாள் முழுவதும் அந்த மாத்திரையை நம்ம சாப்பிடணும். அது இது என்ன சொல்றது, அந்த மாத்திரை வரணும்னு சொல்றதா இல்ல சாபன்னு சொல்றதா, என்ன சொல்றதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா அது ஒரு நோயே கிடையாது. அது வந்து பாத்தீங்கன்னா ஒரு உடம்பு, நம்ம உடம்புல ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம்னு மருத்துவத்துறையெல்லாம் சொல்லுது. இங்க அதைத்தான் இங்க சொல்றாங்க. எப்படின்னா, நீ சான்றோராக செயல்படு. ஒருவர் மேல கோபம் இருக்குது, நீ அந்த கோபத்துக்காக நீ அவர் மேல கோபத்தையும் காட்டணும், ஆனால் நீ சான்றோராக இருக்கணும். இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒரு பணியாளருக்கு ஒரு முதலாளிக்கு ஒரு சின்ன சிக்கல் வருதுன்னு வைங்க. ஏதோ ஒரு துறை சார்ந்து முதலாளி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த பணியாளர் வந்து அந்த செயல் அவர் செய்த தவறுக்காக திட்டலாம் அல்லது கண்டிக்கலாம். ஆனா அதையும் மனசுல வச்சுட்டு நாளைக்கும் இவன் தப்பாதான் செய்வாங்கிற ஒரு எண்ணம் அவருக்குள்ள வந்தால் இதுதான் கோபம் அடக்குவது. அவன் மேல நம்பிக்கையே இல்லாம தனக்குள்ள வச்சு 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 இதுபோல் சின்ன சின்ன செய்திகளை வச்சு வச்சு மன அழுத்தமாகி அது கோபமா வெடிச்சிடுறது, அது நோயா நமக்கு மாறுறது. இதைத்தான் சொல்றாங்க, நீங்க சான்றோர் மாதிரி நடந்துக்கோங்க. சான்றோர் என்ன பண்ணுவாரு? தவறை செய்தவரை தண்டி, அதாவது தவறு செய்தவரை பகையாளி ஆகாம அந்த தவறை சுட்டி காட்டி அவரை நல்வழிப்படுத்தி இவரும் சான்றோராக செயல்படுவார். அதான் இங்க சான்றோர் சினம் என்று சொல்றாங்க. பாருங்க, நம்ம ஔவையார் எவ்வளவு அழகாக கோபத்தை கையாண்டால் உங்களுக்கு என்னென்ன நன்மை கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இத இந்த மூதூர்ல அந்த பாடல் வரியை இன்னொரு முறை நான் முழுசா சொல்லிடுறேன். கற்பிளவோடு ஒப்பார் கயவர், கடும் சினம் பொற்பிளவோடு ஒப்பாரும் போல்வாரே, வில் பிடித்து நீர்கிழிய எய்துவிடு போல் போல மாறுமே போல மாறுமே சீரொழுகு சீரொழுகு சான்றோர் சினமும் அப்படிங்கிறாங்க. நாம் அனைவரும் வாழ்க்கை அழகாக வாழ்வோம். இந்த வாழும் வாழ்க்கை நமக்கானது. நம்மளை சுற்றி இருக்கிறவர்களையும் அழகாக வைத்துக் கொள்வோம். சினத்தில் நாம் சான்றோராக இருப்பதை கையாள கற்றுக்கொள்வோம். அப்படி நாம் சினத்தை கையாள கற்றுக்கொண்டால் கோபம் என்னும் நஞ்சு மருந்தாக மாறும். எப்படி ஒரு பாம்பின் விஷம் மருந்தாக செயல்படுகிறதோ அதுபோல் கோபமும் மருந்தாக மாறும். நாம் அப்படி மருந்தாக மாற்றி வாழ்வில் ஒவ்வொரு நாளும் பயன்பெறுவோம். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.